சமூக வலைதளத்தில் தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவும் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் புல்வெளியில் பேசியபடியே நடந்து செல்லும் ஒரு வீடியோ வைரலாகி வருகிறது. அந்த புல்வெளியில் நடந்தபடியே வரும் aadhav arjuna தமிழக அரசியல் கூட்டணி தொடர்பாக பேசுகிறார். அவருடன் வரும் bussy anand அதற்கு பதில் எதுவும் தெரிவிக்காமல் தலையசைத்து ஆமோதித்தவாறே வருகிறார். இந்த வீடியோவில் aadhav arjuna அண்ணாமலையாச்சும் 10 பேரை வச்சுக்கிட்டு தேர்தலில் நின்று 18-20% வாக்கு வங்கி வச்சிருக்கார். இங்கே எடப்பாடியை நம்பி கூட்டணிக்கு யாரும் வர்ற மாதிரி தெரியல. பாரதிய ஜனதாவை அதிமுகவை கூட்டணியிலிருந்து கழற்றிவிடும் என்று கூறுகிறார். இதற்கு bussy anand பதில் ஏதும் கூறாமல் சிரித்துக் கொண்டே செல்கிறார். இந்த வீடியோ முழுமையாக இல்லாமல் எடிட் செய்யப்பட்டது போல் இடையிடையே சில பதிவுகளாக வருகிறது. பாரதிய ஜனதா அதிமுகவை விமர்சனம் செய்வது போல் உள்ள இந்த வீடியோ அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சுக்கு நடிகர் பாலாஜி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நடிகர் பாலாஜி வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், இன்றைக்கு அதாவது நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அது மிகவும் சங்கடத்தை ஏற்படுத்தியது. என்னவென்றால், நமது மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமியை தவெகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் aadhav arjuna ஒருமையில் பேசியுள்ளார். இதனை பொதுச் செயலாளராக இருக்கும் புஸ்ஸி ஆனந்தும் இப்படி பேசக்கூடாது என ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. கட்சியில் நடக்கும் பிரச்சனைகளை தவெக தலைவர் விஜய் நேரடியாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அதில் தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.